உசிலம்பட்டி அருகே அதிமுக முன்னாள் அமைச்சர் துரைராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுகவின் இபிஎஸ் ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பெருங்காமநல்லூரைச் சேர்ந்த துரைராஜ் இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வரை சேடப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாகவும் இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அமைச்சரவையில் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிற்கு பின் சேடப்பட்டி தொகுதி பிரிக்கப்பட்டு உசிலம்பட்டி தொகுதியுடன் சேர்க்கப்பட்ட நிலையில் அதிமுகவின் மாவட்ட அவைத் தலைவராக இருந்தவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உடல்நலக் குறைவு காரணமாக மறைந்தார். இவர் அமைச்சராக இருந்தபோது வைகை அணையிலிருந்து சேடப்பட்டி வரை அமைக்கப்பட்ட சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் உசிலம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் இன்றும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் துரைராஜ் பத்தாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது இல்லத்தில் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓ பி எஸ் ஆதரவாளரான உசிலம்பட்டி எம் எல் ஏ ஐயப்பன் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் துரைராஜ் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.